வணக்கம். மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம் குடுமியான்மலை வழங்கும் தினம் ஒரு தொழில்நுட்ப செய்தி. இத்தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் காணவிருப்பது சோளத்தில் புதிய ரகம் மற்றும் அதன் சிறப்பியல்புகள். சோளம் கோ முப்பத்தி நான்கு. இதன் வயது நூறு முதல் நூற்றி ஐந்து நாட்கள் ஆகும். சிறப்பியல்புகள்: இந்த ரகமானது தானியத்திற்காகவும் தீவனத்திற்காகவும் பயிரிட ஏற்றது. அதிக செரிமானத்திற்கு உகந்த உலர்பொருள் மற்றும் குறைவான லிக்னின் அளவு கொண்டுள்ளது. குருத்து ஈ மற்றும் தண்டு துளைப்பான், அடிசாம்பல், கதிர்பூசணம், தேன் ஒழுகல் போன்ற பூச்சி மற்றும் நோய்களுக்கு மிதமான எதிர்ப்பு திறன் கொண்டது. ஒரு ஹெக்டருக்கு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஐந்து கிலோ தானிய மகசூலும், ஒரு ஹெக்டருக்கு ஒன்பதாயிரத்தி நானூற்றி எழுபத்தி எட்டு கிலோ உலர்ந்த தீவன மகசூலும் கிடைக்கும். இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயனடைந்திடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.